Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be 1 Samuel 16:7. For the Lord does not see as man sees. For man looks at the outward appearance, but the Lord looks at the heart. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்க வந்து என்ன ஒரு ஹியூமன் கிட்ட வந்து பார்ப்பாங்க, அவங்களோட அவுட்வர்ட் அப்பியரன்ஸை தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அவங்க வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்காங்களா, இல்லை வந்து அவங்க வந்து நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்களா, பாசம் வச்சுருக்காங்களா, அதை பற்றி நம்ம வந்து பாதரே வந்து பண்ண மாட்டோம் இல்லையா? ஆனால் காட் வந்து அப்படி கிடையாது. நம்ம எப்படி இருந்தாலுமே சரி, ஆனால் it's the heart that matters. நம்ம வந்து எவ்வளோ அன்பாக ட்ரூத்ஃபுல்லாக இருக்கோன்றதை தான் வந்து காட் பார்ப்பார். ஸோ அதனால் நம்மளுமே சரி, நம்ம வந்து ஒரு ஹியூமன் அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்றதை வந்து பார்க்கக்கூடாது. அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்களா, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கேர் பண்ணுவாங்களா அப்படின்றத வந்து பார்த்தோன்னா காடோட சைல்டாக வந்து நம்ம வந்து எல்லார் மத்தியிலையுமே வந்து யூனிக்காக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்த நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் ஏசப்பா ஒரு மனுஷனோட அவுட்வர்ட் அப்பியரன்ஸ் பார்க்காம ஏசப்பா அவங்களோட ஹார்ட்டை வந்து பார்க்குறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் எப்படி ஏசப்பா இருக்கீங்களோ அதே மாதிரி ஏசப்பா உங்களை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.